தவக்காலம் நாள் 21. இன்றைய சிந்தனை: நமது இலக்கு என்ன? லூக்கா இயல் 4 இறைவார்த்தை 18 மற்றும் 19. ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். அன்பிற்குரியவர்களே, வாழ்க்கையில் இலக்கு, லட்சியம் என்பது இருக்க வேண்டும். லட்சியம் இல்லாமல் ஓடினால் சோதனைகள் தான் வர நேரிடும். இயேசு தனது வாழ்க்கையில் இறையாட்சியை லட்சியமாக கொண்டிருந்தார். எனவே சோதனைகளை அவரால் வெல்ல முடிந்தது. நாமும் நமது வாழ்க்கையில் லட்சியத்தில் தெளிவாக இருந்தால் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதை இயேசுவை போல வெல்ல முடியும். நன்றி.